இன்றைய vedhavakku 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. இயேசு கிறிஸ்துவுக்குள் நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவிக்க வேண்டும் சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. உண்மை போர் வீரன் தன் காரியங்களை குறித்து தர்க்கிக்க மாட்டான். அவன் இந்த உத்தியோகத்திற்கென்று நியமிக்கப்பட்ட போதும் நீதி நியாயங்களை அறிந்து இருக்க வேண்டும். அவன் ஏற்படுத்தியிருக்கிறதான, அவன் தெரிந்து கொண்டதான அந்த வேலையிலே அவன் நீதி நியாயங்களை சரிவர அறிந்து இருக்க வேண்டும், சரிவர அறிந்து செயல்பட வேண்டும். அவன் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்ட பிறகு முரண்பாடாக எதையும் செய்ய மாட்டான், செய்யவும் கூடாது. கிறிஸ்துவின் போர் வீரனாக உண்மையோடு பூரண பரிசுத்தத்தோடு சேவிப்பது மகிமையானது. யுத்த களத்திற்கு அப்பால் மிகுந்த சந்தோஷம் சமாதானம் உண்டென்பதை அறியும் போது நமக்கு ஒரு சொல்லி முடியாத மகிழ்ச்சி எழும்பக்கூடியதாக உள்ளது. இந்த நம்பிக்கையினால் ஒருவரும் யுத்தத்தில் பின்வாங்காமல் பகைவனை எதிர்த்து போர் செய்ய தைரியம் இழக்காமல் பசி, தாகம், நிர்வாணம், காயம், மரணம் எதையும் குறித்து பயப்படாமலும் நல்ல போர்ச்சேவகனாய் விளங்க வேண்டும். அப்படி அவன் செய்வானேயாகில் அவன் ஒரு நல்ல போர்ச்சேவகனாய் இருப்பான். நமக்குன் வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த லக்கை நோக்கி அவன் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பான். விசுவாச வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்காக வாழ்கிற நாம், நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்கிற நாம், நம்முடைய எண்ணம், நம்முடைய நோக்கம் நேர்பார்வையாக இயேசு கிறிஸ்துவுக்காக நானும் நல்ல போர்ச்சேவகனாக இருக்கிறேன், கிறிஸ்துவுக்காக யுத்தம் செய்யும்படிக்காக, கிறிஸ்துவுக்காக போர்க்களத்திலே சத்துருவை ஜெயிக்க நானும் இருக்கிறேன் என்கிறதான அந்த எண்ணத்தோடு கூட செயல்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டதான பொறுப்பை உணர்ந்து ஒரு நாளும் மறந்து போகாமல் அதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் யுத்தம் செய்ய நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். யுத்தம் செய்யும்போது அநேக நேரங்களிலே வெற்றியும் தோல்வியும் சரிவர நம்மை வந்து சந்திக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அநேக நேரங்களிலே வேதனைகள் உண்டாகும், காயங்கள் உண்டாகும், தோல்விகள் உண்டாகும். அது மாத்திரம் நம்முடைய வாழ்க்கைக்குரியதான ஒரு முற்று கிடையாது, முற்றுப்புள்ளி கிடையாது. அதை நாம் தொடர்ந்து நாம் முன்னேறி செல்லும்போது நமக்கு இருக்கிறதான பலத்தோடு கூட நான் கிறிஸ்துவுக்காக வேலை செய்கிறேன், இயேசு கிறிஸ்துவுடைய போர் செய்வேன், கிறிஸ்துவுடைய ஊழியக்காரன் என்கிறதான அந்த எண்ணத்தோடு கூட விசுவாசத்தோடு கூட நாம் தொடர்ந்து போவோமானால் நிச்சயமாக வெற்றி நமக்கு உண்டு. ஆனால் இடையில் வருகிறதான அந்த சூழ்நிலையை பார்த்து, கஷ்டங்களை பார்த்து சோர்ந்து போகக்கூடாது. அவைகளே நாம் பலனுள்ளவர்களாக, அவைகளை நாம் தாங்கக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தீங்கு அனுபவிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு ஆதார வசனங்களாக பார்க்கும்போது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5, 7, 8 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதி கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே எனக்கு அதை தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று வசனம் சொல்லுது. பிரியமானவர்களே, நாம் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோமோ, எதற்காக வேறு பிரிக்கப்பட்டோமோ, எந்த நோக்கத்தோடு கூட நாம் யுத்த காலத்தில் நிற்கிறோமோ அதை மாத்திரம் நாம் நினைவிலே வைத்துக்கொண்டு நாம் தொடர்ந்து போர் செய்வோம் என்று சொன்னால் போராடி ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். விசுவாசத்திலே நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறதான முடிவு, நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த கிரீடத்தை நோக்கி, லக்கை நோக்கி நாம் தொடர்ந்து ஓட வேண்டும். தீங்கு அனுபவிக்க, இது நிமித்தமாக, யுத்த காலத்தின் நிமித்தமாக வருவதான தீங்கு அனுபவிக்க நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. தயாராக நாம் இருக்க வேண்டும். விசுவாச வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம் நிறைந்த வாழ்க்கை. எப்போது வேண்டுமானால், எந்த நிமிடம் வேண்டுமானாலும் எதிரி நம்மை தாக்கலாம். அவையெல்லாம் ஆயத்தமாக தயாராக எதிர்கொள்ள நாம் இருக்க வேண்டும். நம் விசுவாசம் சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்திலே நாம் பலனுள்ளவர்களாக விசுவாசத்தை பிடித்து கொண்டு யுத்தம் செய்ய, சத்துருவை மேற்கொள்ள சிந்தனையிலே பேச்சிலே போராட்டம் உண்டாகிறது. அவையெல்லாம் நாம் மேற்கொள்ள ஆவிக்கு யுத்தம் செய்ய நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்படி செய்யும்போது வருவதான சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதபடிக்கு நாம் ஜெயமாக வெற்றியை காண இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் இருக்கிறேன் என்பதான, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்பதான ஒரு தெளிவோடு கூட நாம் தொடர்ந்து யுத்தம் செய்வோம். யுத்தம் செய்யும்போது நாம் தீங்குகளை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். அவைகளை அனுபவித்து மகிழ்ச்சியாக கர்த்தருக்காக நான் போராடுகிறேன், கர்த்தருக்காக நான் செயல்படுகிறேன் என்கிறதான எண்ணத்தோடு கூட நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.